பாடி ஹீட் ஆகுறதுனால, அஃபெக்ட் ஆகுறதுனால ஆண்மை குறைவு வந்து ஏற்படுதுன்னு சொல்றாங்களே, அது உண்மையா?
நூற்றுக்கு நூறு சதவீதம் உண்மைதான்.
ம்.
காரணம் என்னன்னா, பாடி ஹீட் வந்து என்ன பண்ணும் அப்படின்னாக்க ஸ்பெர்ம் ப்ரொடக்ஷனை கம்மி பண்ணிடும்.
ம். ஓ!
ஓகே, பாடியில ஸ்ட்ரெஸ் வந்து உருவாக்கும்.
ம். ஸ்ட்ரெஸ்ஸு. அ.
ஸ்ட்ரெஸ் வந்து உருவாக்கும். ரொம்ப ஹீட் பாடியா இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா சில நேரங்களில் கோவப்படக்கூடியவங்களா இருப்பாங்க.
ம். இப்ப எனக்கு வந்து ஹீட் பாடி தான்.
கண்டிப்பா
மோஸ்ட்லி நம்ம வந்து நான் அதிகமா டிராவல் பண்றதுனால பயங்கர ஹீட்டாவும் இருக்கு. இப்ப எனக்கு அந்த இது இருக்குமா?
ஆஹ் அதிக வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
பா ஹீட் பாடியை நீங்க எதுவுமே கண்டுக்காம அதுக்கு டெய்லி எதுவுமே எடுக்காம நீங்க விட்டுட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய நிச்சயமா சொல்றேன் அந்த பிரச்சனைகள் வந்து வந்துடும்.
ம்.
இது எதுக்கு எப்படி சொல்றேன்னா, நம்ம நிறைய பேர்ட்ட இன்ட்ராக்ட் பண்றதுனால பர்சனலா பேசுறோம்ல, இப்போ நிறைய பேர் அவங்க சொல்ற விஷயத்த வச்சு நான் உங்களுக்கு சொல்றேன்.
ம். ம், ம். ம். சரி.
நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆண்மை குறைவு இருக்கிறவங்களுக்கு பாடி ஹீட் ஒரு ப்ராப்ளமா இருக்கும்.
ம். ம்.
ஸோ நீங்க இந்த மாதிரி நீங்க மூலிகைலாம் எடுத்துக்கிறதுக்கு முன்னாடியே கூட நீங்க என்ன செய்யலாம் செஞ்சுக்கலாம்னா, உடம்பு சூட்டை தணிக்கிற மாதிரியான சில பொருள்களை நான் சொல்றேன்.
ம். ம். சரி.
நீங்க ஃப்ரீயா, ஏன்னா எல்லாருக்குமே நீங்க மூலிகை தான் சாப்பிடணும்னு அவசியம் இல்லை.
ம்.
நீங்க மேபி உங்க பாடி ஹீட் தான் ப்ராப்ளம்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஒரு மூணு விஷயம் சொல்றேன்.
ம். ம்.
ஒன்னு, பாதாம் பிசின் சாப்பிடுங்க.
பாதாம் பிசினி. ம்.
ரொம்ப சீப்பஸ்ட். நீங்க போய் பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபாய்க்கு நீங்க வாங்கினீங்கன்னா குறைஞ்சது ஒரு மாசம் ஒன்றரை மாசம் வரும், அவ்வளோ இருக்கும்.
ம். ம்.
ஏன்னா ஒரு ரெண்டு கல் கல்லு கல்லாக தான் இருக்கும்.
ம்.
கல் மாதிரி நீங்க ஜஸ்ட் ஒரு தண்ணியில போட்டீங்கன்னா ஜெல்லி மாதிரி வந்துடும். அதை எடுத்து நீங்க வந்து என்ன பண்ணிக்கலாம், நீங்க இது மல்லிகை கடையிலே கிடைக்குது, இன்னைக்கு நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும், மல்லிகை கடையிலையும் கிடைக்கும்.
ம், ம். ம். சரி. ம். ம்.
ஸோ பாதாம் பிசின் வந்து சுகர்காரங்களும் சாப்பிடலாம், எல்லாருக்குமே ஒர்க் ஆகும்.
சரி.
ரெண்டாவது வந்து வெந்தயம்.
வெந்தயம்.
நைட்டு கொஞ்சம் ஊற வச்சு காலையில அந்த தண்ணியோட சேர்த்து அதையும் மென்னு சாப்பிடுங்க.
ம். ம். ம்.
முடிஞ்சா முளை கட்டின நீங்க வெந்தயத்தை கூட நீங்க சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா பெஸ்ட்.
ம்.
சரிங்களா? எல்லாம் பொடி பண்ணி வச்சுக்கோங்க. பொடி பண்ணி வச்சு அப்பப்போ நீங்க வந்து வாயில போட்டுக்கோங்க.
பொடி பண்ணி வச்சு.
பொடி, அதுவும் வந்து கருஞ்சீரம், இது ரெண்டு கருஞ்சீரம் ஓமம், இதை மூணுத்தையும் நீங்க போட்டு போட்டு டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு வாங்க.
ம். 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 ம்.
ஹார்ட்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கூட வராது, சுகர் கம்மியாகும், உடம்பு ஹீட்டும் கம்மியாகும்.
ம். ஹீட்டும் கம்மியா.
மூணாவது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சீப்பா கிடைக்கக்கூடிய லெமன்.
ம். லெமன். ம்.
லெமன் நான் என்னுடைய ரெக்கமெண்டேஷன் வந்து லெமன் தான்.
ம்.
நீங்க ரொம்ப பெரிய ஹை ஜூசஸ்லாம் ஒன்றும் போக வேணாம், சரிங்களா?
ம்.
ஸோ டெய்லி ஆப்பிள் ஜூஸ் குடிங்க, ஆரஞ்சு ஜூஸ் குடிங்களா கூட சொல்ல.
ம்.
லெமன் அப்படிங்கிறது சீசன் டைம்ல வேணா ரொம்ப காஸ்ட்லியாக விற்கும், வெயில் டைம்.
ம். ம்.
மற்ற நேரங்கள் எல்லாமே நார்மல் நார்மலாக தான் கிடைக்குது.
சரி.
லெமனை வந்து நீங்க ஜூஸ் போட்டு அதுல பாதாம் பிசினே நீங்க போட்டு ஒரு நாள் ஃபுல்லா ஒரு வாட்டர் கேன்ல போட்டு வச்சுக்கோங்க.
ம். ம்.
சரிங்களா? நீங்க தண்ணி குடிக்கிற மாதிரி அப்பப்போ எடுத்து எடுத்து குடிங்க ஜூஸை.
ஓ!
இது நீங்க பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே உங்களுடைய உடலுடைய ஹீட் அவ்வளோ குறையும்.
ம்.
நீங்களே உணர்வீங்க, அது அப்படியே ஹீட்டு பிரியுறது, ஹீட் அப்படியே குறையிறது நீங்க உணர்வீங்க. நீங்களே ஃபாலோ பண்ணி பாருங்க, உங்களுக்கு நல்ல சேஞ்ச் தெரியும்.
ம். கண்டிப்பா.
மைண்டு நல்லா ரிலாக்ஸா இருக்க மாதிரி இருக்கும், உடல் சூடு அப்படியே குறைஞ்ச மாதிரி இருக்கும், மோஷன் இஷ்யூஸ் இருக்காது, அல்சர் இஷ்யூஸ் வராது.
ம். கொறஞ்ச மாரி. ம். ம்.
இந்த மாதிரி பல ப்ளஸ் பாயிண்ட்.
ம்.
இந்தியில வேலை பார்க்குறவங்களும் இன்னொரு விஷயம் என்னன்னா, உட்காந்தே இருப்பாங்க.
ம்.
சில பேர் உட்காந்தே இருப்பாங்க, அவங்க எந்திரிக்கவே மாட்டாங்க, அழுத்தினாப்புல உட்காந்துருப்பாங்க.
ம். ம், ம்.
ஸோ என்ன ஆகும்னா, அந்த அழுத்தக்கூடிய அந்த இடம், ஓகே, விதைப்பை இருக்கக்கூடிய இடம், அது பாடி டெம்பரேச்சரோட ஈக்குவலாவோ இல்லை அதிகமாகவோ போச்சு அப்படின்னா உங்களுடைய உருவாக உற்பத்தி ஆகக்கூடிய விந்தணுவும் செத்து போயிடும்.
ம். ம். ஆ. ஓ! இதுல இந்த அளவுக்கு இருக்கு.
ஹண்ட்ரட் பர்சன்ட்.
அப்பா!
எவ்வளவு அழகா வந்து நம்ம இறைவன் வந்து வச்சிருக்கிறான்னு மட்டும் பாருங்க.
ம், ம்.
விதைப்பைக்குள்ள இருக்கக்கூடிய டெம்பரேச்சர் மூணு டிகிரி கம்மியா இருக்கு பாடி டெம்பரேச்சரோட.
ம்.
பாடிக்குள்ள தான் அதுவும் இருக்குது.
ம்.
இன்னும் சொல்ல போனா ஹீட் அதிகம் அது அந்த ஏரியா தான் அதிகமா இருக்கணும்.
ம்.
நம்ம அடைச்ச வச்சாப்புல நம்ம வச்சிருக்கிறோம், அதிகமா இருக்கணும்.
ம்.
ஆனா அங்க அந்த விதைப்பையில மூணு டிகிரி கம்மியா இருக்குது. எவ்வளவு அழகா வச்சிருக்காங்க.
அப்பா! ம்.
அந்த மாதிரி டெம்பரேச்சர்ல தான் வந்து அது வந்து லிட்டரலா ஒரு ஃப்ரிட்ஜ் மாதிரி ஆக்ட் பண்ணிட்டு இருக்கு.
ம்.
நம்ம அந்த விந்தணுவை ப்ரொடெக்ட் பண்ற வேலையை பார்த்துட்டு இருக்கு.